Ilakkiya சீரியல்ல எஸ்எஸ்கேவை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எஸ்எஸ்கே ஜெயிலுக்கு போயிட்டாரு. அடுத்த ரெண்டு நாள்ல எஸ்எஸ்கேவை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அப்போதைக்கு நாம கொடுத்த ஆதாரத்தை மட்டும் வச்சு எஸ்எஸ்கேவை குற்றவாளி நிரூபிக்க முடியாது. நமக்கு அதை விட ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும் கௌதம் அப்படின்னு இலக்கியா சொல்றாங்க. அதுக்கு கௌதமும் புரியுது இலக்கியா, எனக்கும் புரியுது. ஏன்னா கண்டிப்பா இந்த கார்த்தி பைய பேச வச்சு பார்க்கும்போது இவன் எப்படி நமக்கு எதிராக தான் சாட்சி சொல்லுவான் போலக்கு. அந்த எஸ்எஸ்கே நல்லவன் நம்பிட்டு தான் இருக்கான். கார்த்தி இவ்வளவு பெரிய முட்டா இருப்பான்னு சத்தியமா யோசிக்கவே இல்லை. இவ்வளவு நல்லதுக்கு அப்புறமும் அந்த எஸ்எஸ்கேவை நம்புறானா? அப்ப அவன் என்ன சொல்றது அவனை? ஐயோ கௌதம், கார்த்தி விடுங்க கௌதம். கார்த்தியை பத்தி நமக்கு தெரிஞ்சு போச்சு. கார்த்தி நாம என்ன சொன்னாலும் கேட்கிற மைண்ட் செட் இல்ல. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சலி கார்த்தி நல்லாவே ஏமாத்தி வச்சிருக்கா. அவங்கள பொறுத்த வரைக்கும் தாட்சாயணி எஸ்எஸ்கே ரெண்டு பேரும் நல்லவங்க, நாம கெட்டவங்க, அவ்வளவுதான். அதை விட்டுருங்க, நாம அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம் கௌதம் அப்படின்னு இலக்கியாவும் கௌதமும் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம தாட்சாயணி எஸ்எஸ்கே போயிட்டு ஜெயில பாக்குறாங்க. ஜெயில பார்க்கவும் தாட்சாயணி எஸ்எஸ்கே மேல பயங்கரமா கோவப்படுறாங்க. ச்சே, உங்களை போய் நான் எவ்வளவு நம்பினேன் எஸ்எஸ்கே, ஆனா கடைசியில என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாம வாயை விட்டு உளறி உங்க வாயாலேயே இப்போ நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க. இனிமே என்ன பண்ண போறோம் தாட்சாயணி? இங்க பாரு, நடந்து முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேசி எதுக்கு தாட்சாயணி? எனக்கு இந்த ஜெயிலுக்கு வந்துட்டோமேனு ரொம்ப குற்றம் அடிச்சா இருக்கு. நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சற மாதிரி ஏன் அதை பத்தியே பேசிட்டு இருக்க? இங்க பாரு தாட்சாயணி, நாளைக்கு என்னை கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அப்போ கோர்ட்ல எனக்கு ஆதரவா தான் கார்த்தி சாட்சி சொல்லணும், புரியுதா? ம் ம் அதெல்லாம் நான் பார்த்தேன் எஸ்எஸ்கே. ஆல்ரெடி கார்த்திட்டு நான் பேசிட்டேன். கார்த்தி தெளிவா இருக்கான். இது எல்லாமே கௌதம் இலக்கியாவுடைய வேலை தான் சொல்லிட்டேன். அதை கார்த்தி நம்பிட்டான். அதனால அவனை பொறுத்த வரைக்கும் சொத்து அவனுக்கு வேணும், அதை வாங்கி தர பொறுத்து நாம தானே அவன் முழுசா நம்பிட்டு இருக்கான் எஸ்எஸ்கே. அதனால அந்த கார்த்தியால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. கண்ணை கட்டி கொண்டு நிப்பாட்டினாலும் கார்த்தி நமக்காக தான் சாட்சி சொல்லுவானே தவிர அந்த இலக்கியாவுக்கோ கௌதம்காகவோ சாட்சி சொல்ல மாட்டான். அது போதும் தாட்சாயினி, அது போதும். ஏன்னா கோர்ட்ல மெயின் சாட்சியா கார்த்தி தான் கேட்பாங்க. கார்த்தி என்ன சொல்றானோ அதுதான் தீர்ப்பாகும். கார்த்தி மட்டும் அந்த கௌதம் இலக்கியா தான் சொல்லி கௌதம் இலக்கியா உள்ள போயிட்டாங்கன்னா அப்புறம் நாம கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பலன் கிடைச்சிரும் தாட்சாயினி. அட போங்க எஸ்எஸ்கே, எல்லாம் கை கூடி வர நேரத்துல நீங்க வாய் வச்சு சும்மா இல்லாம இப்படி வாய் விட்டு உளறி ஜெயில வந்து உட்காந்துருக்கீங்களே, அதை நினைச்சா எனக்கு உங்க மேல அவ்வளவு ஆத்திரம் வருது. சரி விடு தாட்சாயினி, நீ போ, போயிட்டு கார்த்தியை பத்திரமா பாத்துக்கோ. கார்த்தியை எங்கேயும் அனுப்பாத. அந்த கௌதமும் இலக்கியாவுக்கும் நல்லா தெரியும் கார்த்தியோட சாட்சி தான் அங்க முக்கியமான சாட்சின்னு. அதனால கார்த்தியை கடத்திட்டு போறது கூட அந்த கௌதம் தயங்க மாட்டான். ஏன்னா அவன் என்னையவே கடத்திட்டு போனவன், புரியுதா? சரி எஸ்எஸ்கே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயினி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த தாட்சாயினி அஞ்சலி மூலியமா கார்த்தியை முடிஞ்ச வரைக்கும் பிரெயின் வாஷ் பண்ணி கோர்ட்ல இதுக்கெல்லாம் காரணம் இலக்கியாவும் கௌதம் தான், சொத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணாங்க, இந்த எஸ்எஸ்கேவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு கார்த்தியை அஞ்சலி வச்சு ரெடி பண்றாங்க. கார்த்தியும் எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு நான் இருக்கேன் ஆண்டி, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு கார்த்தியும் தைரியமா இருக்கான். இலக்கியா இங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா நேரா கிளம்பி நம்ம இவர் இருக்காருயா நாகு, நாகு பக்கம் ஜெயிலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ஒரு சில விஷயங்களை கேட்கறாங்க. நாகுவும் ஆமா மேடம் அது நீ கேட்கறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நாகும் சொல்றான். ஆனா இப்போ அது என் மனைவிட்ட இருக்கு மேடம், நீங்க அவங்கள போய் பாருங்கன்னு சொல்றாங்க. இலக்கியம் நேரா வந்து நாகு மனைவியை பாக்குறாங்க. பார்த்து மட்டும் இல்லாம நாகு மொபைல் எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்ததுல நம்ம இலக்கியாவுக்கு அப்பதான் பெருமூச்சே வருது. அப்படி இலக்கியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இலக்கியா கிளம்பி நேரா நாகுவை பார்த்தாங்க ஜெயில. எஸ்எஸ்கே கண் உங்களை கரெக்டாக சொன்னால அப்படி நீங்க ரெண்டு பேரும் ஃபோன்ல பேசின ஏதாவது ஆடியோ இருக்கான்னு கேட்கும்போது நாகு எஸ்எஸ்கே பேசின எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் மேடம், ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி எப்போ வேணாலும் எஸ்எஸ்கேங்களை கோத்து விடலான்னு எனக்கு தெரியும் மேடம், அதனால தான் எஸ்எஸ்கே பேசின எல்லாத்தையும் ரெக்கார்டாக வச்சிருக்கேன். அப்படியா, சூப்பர் நாகு. அப்புறம் எஸ்எஸ்கே உங்களுக்கு பேமெண்ட்லாம் எப்படி கொடுப்பாரு? அவரு எப்போதுமே அக்கௌண்ட் தான் மேடம் போடுவார், அந்த டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே என் ஃபோனில் தான் மேடம் இருக்குது அப்படின்னு நாகு சொல்லியிருந்தான். அதனால தான் இலக்கியா உடனே கிளம்பி நாகு வீட்டுக்கு வந்தாங்க. நாகு வீட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது நாகுவும் எஸ்எஸ்கேவும் இந்த கார்த்தியை கடத்தி என்னெல்லாம் பண்ணணும், எங்கெங்க வச்சிருக்கணும் அப்படின்னு எஸ்எஸ்கே பேசின அந்த எல்லா ரெக்கார்டும் இருக்கு. அதை பார்த்தோன்னே இலக்கியாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே நாகுக்கு ரெண்டு மூணு வாட்டி ஜிபேல பணம் போட்டதுக்கான ஸ்க்ரீ டீட்டெயில்ஸும் இருக்கு. அது எல்லாத்தையுமே இலக்கியா ஸ்கிரீன்ஷாட்டாக எடுத்துக்கிறாங்க. ஸோ எஸ்எஸ்கே இப்போ வசமாக சிக்கிட்டான் நம்மள்ட்ட, இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு இலக்கியா முடிவு பண்ணி தன்னுடைய லாயர்கிட்ட போயிட்டு இது எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே இந்த லாயரும் அதான் சொல்றாங்க, போதும் இலக்கியா, இது போதும், ஏற்கனவே எஸ்எஸ்கே தான் வாயால பேசின வீடியோ இருக்கு, அதை வச்சுதான் நாம அவன் மேல பெர்ஜுரி கேஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தபடியா அந்த நாகு எஸ்எஸ்கே சொல்லி தான் கார்த்தியை கடத்தணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரத்தையும் நீங்க கலெக்ட் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது இலக்கியா, கண்டிப்பா இந்த கேஸ்ல நாம ஜெயிக்க தான் போறோம். அந்த எஸ்எஸ்கே பண்ண எல்லா பாவத்துக்கும் துரோகத்துக்கும் அவன் கொஞ்ச நாள் ஜெயில இருந்தா தான் அவனுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படின்னு இங்க அந்த ஜட்ஜ் லாயர் அம்மா சொல்லிடுறாங்க. இலக்கியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா, இத்தனை நாள் அந்த எஸ்எஸ்கே பண்ண எல்லா இடத்துக்கும் ஒரு முடிவு கட்ட போறோம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னு இலக்கியா கொஞ்சம் பெருமூச்சு விடுறாங்க. ஆனா அதுக்குள்ள அந்த லாயர் அம்மா கிட்ட ஒருத்தன் இருப்பான் இல்லையா, வெளி செக்யூரிட்டி, அந்த ஆளுக்கு கால் பண்ணி எஸ்எஸ்கே உடைய மனைவி தாட்சாயணி கிட்ட இது மாதிரி இலக்கியா வந்தாங்க, ஏதோ ஒரு முக்கியமான சாட்சியை இப்போ எடுத்து வந்துட்டாங்க, அந்த ஒரு ஆதாரம் போதும் எஸ்எஸ்கே தான் குற்றவாளின்னு சொல்லி ஜெயில தள்ளுறதுக்கு அப்படின்னு பேசியிருந்தாங்கம்மா இலக்கியா. அது மட்டும் இல்லாம பேசும்போது ஏதோ ரவுடி நாகு அவங்க மனைவிட்ட அந்த ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, நீங்க என்ன கொஞ்சம் பாத்துக்குங்கம்மா அப்படின்னு சொல்லவும் தாட்சாயணி சந்தோஷம் தாங்கல, ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு சொல்ல உடனே, மா எனக்கு வர வேண்டியது அப்படின்னு கேட்கறான். வர வேண்டியது கண்டிப்பா அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தாட்சாயணி உடனே கிளம்பி நாகு மனைவியை பக்கத்துக்கு நாகு வீட்டுக்கு போறாங்க.
ஆனா அங்க நாகு மனைவி இல்ல. அக்கா முகத்தை விசாரிச்சா யாருக்கு எதுவும் தெரியல. தாட்சாயணிக்கு இப்போ என்ன பண்ண ஒண்ணுமே புரியல. இலக்கியா ஒரு திட்டம் என்ன? அப்படியே நாகு மனைவி வந்து நாகு கடத்தினதுக்கு காரணம் எஸ்எஸ்கே தான் சொன்னா அந்த கோர்ட்டு நம்பிடாதே. ஆனா அந்த செக்யூரிட்டி சொல்லும்போது ஏதோ வலுவான ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சிட்டா, அதனால கண்டிப்பா அந்த கேஸ் நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லி அந்த லாயரம்மா சொன்னதா அவன் சொன்னானே. இப்ப நாம என்ன பண்றது? எப்படியாவது இதுல இலக்கியாவை வீழ்த்தி ஆகணும். இலக்கியாவுக்கு ஏதாவது சூழ்ச்சி செஞ்சா மட்டும்தான் இலக்கியா இதுல தோத்து போவா. இலக்கியா தோத்து போனா மட்டும்தான் அவ ஜெயிலுக்கு போக முடியும், எஸ்எஸ்கே வெளியே வர முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னு தாட்சாயணி பயங்கரமா யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு எஸ்எஸ்கே போய் பாக்குறாங்க. எஸ்எஸ்கே, எனக்கு தெரியும் தாட்சாயணி, அந்த இலக்கியா சும்மா இருக்க மாட்டா, இப்படிதான் ஏதாவது பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ தெரியாது. அவ நாகு மனைவி வச்சு என்ன திட்டம் போட்டிருக்கான்னு கண்டுபிடிச்சி அந்த திட்டத்தை எப்படியாவது முறியடிச்சிரு. அப்பதான் இலக்கியா ஜெயிலுக்கு போக முடியும், நான் ஜெயிலுக்கு வர ஜெயிலை விட்டு வெளியே வர முடியும், புரியுதா அப்படின்னு சொல்லி தாட்சாயணி எஸ்எஸ்கே அனுப்பிறாரு. தாட்சாயணிக்கு என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. தாட்சாயணி கண்ணை கட்டி காட்டுல விட மாதிரி இருக்கு. இலக்கியா இப்போ யாரை பார்த்து என்ன பண்ண போறா? அப்படி நாகு மனைவியை பார்த்தா மட்டும் அவளால என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு மண்டியை போட்டு பிச்சுக்கிற பயங்கர குழப்பத்தோட தாட்சாயணி சுத்துறாங்க. சோ இந்த முறை இலக்கியா கண்டிப்பா எஸ்எஸ்கேவை நிரந்தரமா ஜெயிலே போட்டு கார்த்திக் உண்மையை நிரூபிச்சு தான் குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சேருவா வாய்ப்பு இருக்கா? இல்ல இந்த முறையும் இலக்கியாவை ஏதாவது சூழ்ச்சி சிக்கி எஸ்எஸ்கே ஜெயில விட்டு தப்பிக்க வாய்ப்பு இருக்கா? என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம்.